அது தூங்குது இல்லடா. இப்ப தூங்குற ஒரு கண்ணு எப்படி தெரியும்?
இது பேசி பேசி பேச்சு பேசி
எப்படி தெரியும்?
எப்படிதான் உழைச்சாலும் பீனி போதானே.
பா பா. டேய் என்னடா
கொடி அருகே கொட்டுதே
அடி உம்மாலே.
ஏடா கொம்மாலங்கிற?
காசு
டேய் பா.
மனச மயக்கம்,
அட்வான்ஸ் என்ன? யான்
இரு பேச்சு முன்னாடி வாங்க.
அட்வான்ஸ்னா முன் வாங்கின பணம்.
மனச மயக்கம்,
ஒரு பெரிய அப்படியே பின்னாடி விஷயம் போல இப்படி வச்சுட்டே இருப்பாரு.
நிலா காயுது.
நல்ல இங்க எனக்கு குண்டி வீங்குது.
நீரும் நல்ல நீரும் காமிடா. சுந்தரனே, ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப நாள் ஆச்சு.
நீ மட்டும் கவனிக்கிற.
உன் பழைய பகையை தீர்த்துக்க
ஏன்னா வந்து நேரடி அடிச்சா சண்டை. இந்த மாதிரி நேரத்தில் பயன்படுத்திக்கணும்.
வெளுத்திக்கலாம்.
அதாவது மக்களே, இரு
எங்கட மக்கள்? ஏய்
ஆடி வந்தேன் ஆடி வந்தேன்.
சரி வா, அட்வான்ஸ் வாங்கிட்டோம். அட்வான்ஸ்
உலனையா வேண்டாம்,
அட்வான்ஸ் வாங்கிட்டோம்ல, வாங்கின என்ன பண்ணணும்?
நம்ம செலவழிச்சிட்டோம். வெள்ளச்சாமி வந்து செலவு காசு கேட்பேன்.
சரி, படுத்துங்கிறவன் சுப்பிரமணியமாயனா?
பாடுவரேன் மல்லியாண்டி.
கரெக்ட், இவர் ரெண்டு கரெக்ட். பங்குனி 19 30.
Okay owner.
டேய் பாடுபடுறவன் படுத்துங்கிறவன்
பழனியாண்டி இருந்தப்பட்டி பங்குனி 19. ஆ
இருந்தாலும் இப்போதைக்கு அவன்கிட்ட பேசக்கூடாது.
பூதி பூதி சர்வ பூதி அந்த
அவன் குடிகார பையன்.
ஓகே ஓகே.
நெளி
அவன் வந்தா பேசக்கூடாது.
நான் பேச மாட்டேன். நான் ரோசக்காரன்.
ரோசக்காரனா எதுல போட்டு?
எங்கள் அம்மா இதில் ஓட்டு பெத்தா, ரோசத்தில் பெத்திருக்கான்.
சரி வாடா வெள்ள.
கூப்பிடவனே
டேய் பிராய்லரு
போயிட்டே.
அண்ணன் முத்துராசா, அண்ணன் முத்து, டே முத்துராசு,
டேய் நான் பேச மாட்டேன் போடா.
பேச மாட்டியா?
டேய் பேச மாட்டேன், நான் ரோசக்காரன்.
ஏன் பேச மாட்ட?
எங்கள் அம்மாலாம் போட்டு பெத்தா.
எதுல போட்டு பார்த்தா?
ஓன்ட்டு என்ன சொன்னேன்?
நானே
சுச்சு மிட்டாய். டேய் டேய் இங்க வா, இங்க வாடா. பேசக்கூடாதுன்னு சொன்னல, சொன்னல, சொன்னடா.
ஏய்
வாடா இங்க. பேசக்கூடாதுன்னு சொல்லிருக்கல, மீறி பேசுற.
அப்படி போடுறா கபடி நெருப்புடா.
இரு இரு இரு, ஒரு பேச்சுக்கிறீங்க வா. பேச்சு சின்ன பேச்சுவார்த்தை இருக்குது.
அப்படி அல்ல
பேசு.
டேய் பேசக்கூடாது.
அல்ல. ஏன்டி அட்வான்ஸ் வாங்குற?
ஏன் பேச மாட்ட? நீ ஏன் இங்க நீ பேச மாட்ட?
ஏ அழுக.
ஏன் பேச மாட்ட?
என்னடா அது?
எதுக்குடா பேச மாட்ட?
ஓ
என்னப்பா மோதிரத்தை காணுமா?
என்னாச்சு?
அடி நான் பிடிச்ச கிளியே.
ஐயோ
மோதிரத்தை காணுமா?
இந்த பத்தோலி போக மாட்டேங்கிறாரு.
மோதிரத்தை தான் காணுமாடா?
இல்ல
வேற என்னத்தை காணும்?
என்னண்ணே என்னாச்சு?
தம்பி மாறிமுத்த.
என்ன அது?
ஏம்மா என் குண்டை ரெண்டு இருந்துச்சு பாருங்கம்மா.
ஓ வீட்டில் எவ்வளோ குண்டா?
ஐயோ
என்ன குண்டுடா?
என் குண்டு ரெண்டு வச்சிருந்தேன் காணமையா.
ஓ உன் மாமனார் இருந்தா வாங்கி அது பூதி குண்டு.
ஏய் என்னப்பா
என்ன பண்ண
நெருப்புடா நெருக்குடா உன் மாமனை பிடிச்சு.
ஊருக்கு போக சொல்லியா?
ஊரு போ.
பேசிக்கலாம்.
பேசுல?
நான் பேச மாட்டேன்.
பேசக்கூடாதா?
ஏன் பேச மாட்ட?
டேய்
நெளிவு எங்க நெளிவுல?
ஏன்டா பேச மாட்ட?
டேய் அத்துள் ஏதாச்சும் போத்து போட்டுருக்கா.
ஏய்
ஏன் பேச மாட்ட?
டேய் இருற.
ஏன்டா பேச மாட்ட?
டேய் ஆண்டா ஆவேசப்படுற, இருடா பேச.
டேய் பேசாதங்கிற என்ன
அடினா
அட ஏன்டா பேச மாட்ட?
பேசான்னு சொன்னல.
ஏன் பேச மாட்ட?
ஏய் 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 ஓப்பே ஓப்பே
வாடா இங்க, வாடா இங்க.
வருவார். அடா அண்ணே. ஏய்
கோச்சிக்காதியே. எனக்கு நான் நவாப்பழம் வைக்கிறேன்.
டேய் சீசன் இழந்த பழ சீசன்.
பிளம்ஸ் கொண்டு வந்திருக்காரு. பிளம்ஸ்.
பேசு பேசு.
என்னை பார்த்தா உனக்கு நவாப்பழம் வைக்கிற மாதிரி இருக்கா?
அதான் பின்ன கொடுக்குற காலி அதை
ஹால்.
அட பேசுடா.
இல்லை சட்டி ஒரே ஒரே ஒரு சட்டி
க்ளோஸ்.
என்ன
டேய் மாரிமுத்து பூ
டேய் இதெல்லாம் பாபா குச்சாட்ட.
மாரிமுத்து சேனைக்கு வரடா.
அது பத்தாதுடா.
ஏய் டான்ஸ்கார பிள்ளை தானே அது?
நான் பப்புன் வேலை ரிசர்வ் பண்ணிட்டேன்.
ஆ
எதுவும் வயிறு சுத்துற வேலை இருக்குதா?
காலையில் பேசாதடா.
வயிறு சுத்துற வேலை இருந்தா
அடி நான் புடிச்ச கிளியே பாசமா.
ஏன்டா பேசுடா
ஏய் பேச மாட்டேன்டா,
டேய் பேசாதடா.
பேசுடா
பேச மாட்டேன்டா,
டேய் பேசாத.
பேசுடா.
பேச மாட்டேன்டா, பேச மாட்டேன்.
டேய் டேய்
ஏய் போ.
வாடா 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 இங்க
ஏன்டா பேச மாட்ட?
வாடா.
நான் ரோசக்காரன் தெரியுமா?
சோத்தல
நான் சோத்திர பிய்யா கொடுத்துக்கிறேன்.
யாருக்கு தெரியும்? என்னடா ஸ்டைலா நிக்கிற?
ஏ பேச மாட்டேன் உன் கூட.
ஏன் பேச மாட்ட?
ஏப்பா ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
என் குண்டி என்ன வெங்கல குண்டியா?
ஆமா.
ஏய்
ஏய் என்னப்பா அப்படி பண்ண விட்ட?
நீ வா.
ஆனா இங்கே ஆனா கடைசி நவாப்பழம் வைக்கிறேன்னு சொன்னேன்.
டேய்
ஆனா இப்ப இறக்கப்படுற பாரு.
காசு கொடுக்குறே, காசு கொடுக்குறேன் அவர் தான்டா.
ஹலோ.
உன்னை அடிக்க சொன்னது, டேய் அடிக்க சொன்னது அவர் தான்டா. சரி, நம்ம பையன்
உன்னை நம்பி நாங்கள் அட்வான்ஸ் எடுத்துருக்குறோம் 1001 ரூபா.
எவ்வளோ அட்வான்ஸ் வாங்கினியே? காசு எங்கே? ஏன் அழுகிற?
தம்பி நம்மள்ட்ட போய் காசு கேட்கிறேன்.
காசு
இங்க
டேய் ஆப்பட சொல்றான். அடா ஆப்பட சொல்றா.
சிரிச்சு மயக்கம் சின்னப்பும் உனக்கு எதுக்கு இப்படி ஒத்தையும் இருக்கு போமா?
அட ஆப்பட சொல்லு.
இங்க இங்க ஓமா 1000 ரூபா அட்வான்ஸ் வாங்கினேன்.
ஆ
வாங்கிட்டு வரும்போது
காசு எங்கே?
சுகமா
அட
இது
பொன்னம்மா கண்ணம்மா
எல்லாம் பத்தோலியா அமைச்சிட்டாங்கடா. ஒரு முக்கிய
தள்ளியே நிலவா
அடா பேசாம இருக்க சொல்றா.
ஆனா சத்தியமா இனிமே பாண்டிச்சாமிநாடகம்
நிலக்காயுது
நேரமல்ல நேரம்
கொஞ்சில் பாயுது
காம
பத்தோலி புஞ்ச அமைச்சிட்டாங்க.
ஆ
தூக்கம்
ஆற போடலாமோ?
பேசாம
ஜிகு ஜிகு.
அண்ணே தயவு செய்து சம்பளம், தயவு செய்து மைக்கேல்.
எவ்வளோ வச்சிருக்க?
எங்க ஊர்ல மூக்காய வச்சிருந்தேன்.
சரி
அந்த பிள்ளை வர வர மோசம், ஒன்றும் சரியில்லை. லட்சுமி பிள்ளைய வச்சிருந்தேன்.
சரி சரி.
புருஷக்காரன் சண்டைக்கு வர்றேன். லட்சுமி அவன் அவன் பொண்டாட்டி நான் சேர்த்து எடுத்துட்டுறேனா?
புருஷங்காரன் ஏன் சண்டைக்கு வர்றேன்? சரி.
மோசமான பையன் அவன்,
அவன் கொத்தனார் வேலை பார்க்குறேன்.
ஆ
லூசு பையன்.
திருச்சி வேலைக்கு போவேன்.
சரி.
4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு வேலைக்கு போயிடுவான்டா.
பாடுறா
ஆ
4:05க்கு அவன் வீட்டுக்கு போயிடுவேன்.
ஏன்?
எதுக்கு?
அவன் பொண்டாட்டி வேலை லட்சுமி ஒத்தையா இருக்கும்.
ஐயோ
சரி, நீ போய் என்ன பண்ணுவ?
அந்த பிள்ளைய குளிச்சு விடுவேன்.
என்ன சோப்பு போட்டு குளிச்சுடுவ?
2 சோப்பு போடுவேன்.
என்ன சொப்பு?
என்னென்ன சோப்பு?
இடுப்புக்கு மேலே லைப்பாய்,
சரி,
இடுப்புக்கு கீழே டெட்டால்.
ஏன் கிரிமினேஷன்?
உன்ட்ட நான் என்ன கேட்டேன்?
கிருமி நாசினி அதிகமாக இருக்கும்.
உன்ட்ட என்னடா கேட்டேன்?
என்ன கேட்ட?
காசு எவ்வளோடா வச்சிருக்கேன்னு கேட்டா.
இருறா இருறா இருறா.
டேய்
ஓப்பே.
சரி, டேய் இங்க வா.
தயவு செய்து இங்க இந்த பாண்டிச்சாமிநாடகம் கேட்ட ஆளா இருக்கியா? நீ யார் இந்த பாண்டிச்சாமி வைக்க சொன்ன ஆளு? ஏய், நீ தான் சொல்லியிருக்க. நான் என் கொலை கேஸ் உள்ள போறேன்.
ஏய், அவர் அவரு அவருங்கிறார் தெரியல.
இங்க பாரு, எனக்கு என் உயிர் ஏதாவது ஒன்று ஆச்சு, என் குடும்பத்தை காப்பாற்ற கொன்னு விடுவேன்.
யூடியூப் போ, யூடியூப் போ. என்னது உன் குடும்பத்தை?
வணக்கம், நல்ல மனுஷங்க நீ ரெண்டு பேரும்.
தம்பி சரி, அவன் வீட்டுக்கு நீ போனதெல்லாம் புருஷங்கிற அடிக்க வர்ற.
அம்மா என் முன்னாடி சேர்த்து தெரியலண்ணா.
ஏன் அடிக்க வந்த? மோசமான பையன் பண்ணிட்டு இருக்க, முட்டா பையன்.
முட்டாள் பே, லூசி பே.
சரி, அவன் பொண்டாட்டியே வச்சிருக்கான், உன்னை வெட்ட வர்றேன்.
ஆ ஆ,
ஓ பொண்டாட்டி அவன் வச்சிருந்தா
அவனை விடலாமா?
எப்படி?
கரண்ட் வச்சு கொண்டு விடுவேன்.
ஏண்டா மூதேவி,
இரு இரு.
ஏண்டா ஓ பொண்டாட்டினா இமிக்க கேப்பியாடா?
நானும் சுண்டேலியான புள்ள.
ஐயோ
நாட்டுக்கோழி கொதிக்குதுங்க, கும்மி பாட்டு பாடிக்கிட்டு.
தாத்தா, உங்களுக்கெல்லாம் இறக்கமே இல்லையா? வீட்டுக்கு எந்திரிச்சு போங்க தாத்தா, சாணி போட போடணும்.
டேய், காசு கொடுக்குறவங்கடா.
காசா கொடுக்குறியே?
பணம் பணம்.
நான் காசுக்கெல்லாம் வரலையே.
அப்புறம்
காலைல காசு கேட்டால் ஏன்டா நாயேன்னு கேளு.
அப்புறம் எதுக்கு வந்த?
காசெல்லாம் வாங்க மாட்டேன்.
அப்புறம் என்ன வாங்குவ?
500 ரூபா தர ஒரு 8 தாள் வாங்குவேன்.
ஓ மொகர கட்ட, அதுக்கு பேர் என்ன?
அரிசி தெம்பு இருந்தா அடிச்சு பாடுறேன், அடிச்சு பாடுறேன். நண்பா,
சரி வா.
மீதி காசை வாங்கி கொடுத்துட்றேன்.
அன்பா, ஆட்டம் ஆடணும்.
ஆட்டத்தை ஆடி கொடுத்துரு. ஆ,
ஆட்டம் ஆடுறதுக்கு என்ன பண்ணணும்? பிள்ளையார் சொல்லி போடணும்.
பிள்ளையாச்சும் போடுமே.
போடுறா பிள்ளையார் சொல்லியே,
ஏ நம்மளுக்கு உட்காரு. ஏ நம்மளுக்கு குத்துப்பாட்டா
பிள்ளையார் சொல்லி போடு.
இந்த ஒரு குத்துப்பாட்டு போய் போடுறேன் பாரு.
நம்மளா நான் பொக்கக்காளி என்ன என்ன தெரியாம யாரும்
அட தெரியாம சொல்லிவிட்டாரு விடியா. ஊரார்கள் கொண்டாடும் ஒயிலாட்டம்.
தேரோடும் அங்கே சிறப்பட பழனியிலே ஊரார்கள் கொண்டாடும் ஒயிலாட்டம். இந்த ஊரார்கள் அங்கே ஓமருக என்று சொல்லி ஓலமிட்டு வருவார்கள் பல கோடி. தங்க தேரோடும் அங்கே சிறப்பட பழனியில்.
ஏய், ஒழுங்கா சாத்த எல்லாரும் வாசிக்க மாட்டேன்.
சரி, நான் பிடிச்சிக்கிறேன்.
எப்படி
தங்க தேரோடும்.
தங்க தேரோடும் அங்கே சிறப்பான பழனியிலே செந்தூர்பாடி வேலன் வருவானோ. ஆ ஏய் ஏய் ஆ ஆ ஏ ஏய்.
ஏய்,
என்னை மட்டும் சரியா கவனமா பாக்குறாங்க.
இந்த ஊரார்கள் என்று ஒவ்வொரு என்று சொல்லி உலமற்று வருவார்கள் பல கோடி.
இந்த ஊரார்கள் அங்கே ஓமருக என்று சொல்லி
ஒயிலாட்டம் ஆடணும்னு என்ன தேவை?
துணி தேவை.
அந்த துணி என்கிட்ட கொடு. இந்தா அப்படி வா, போய் ஆடலாம்.
எனக்கு
உனக்கு நான் தர்றேன். அங்கே ஊரார்கள் ஒவ்வொரு என்று சொல்லி லாபமிட்டு வருவார்கள் பல கோடி.
அந்த ஊரார்கள் அங்கே ஓமருக
என்னடா அது?
ஆமா,
என்னடா அது?
மாஸ்க்கு
என்ன மாஸ்க்கு?
மாஸ்க்கு டபுள் மாஸ்க்கு.
அடாடா, Double mask.
Corona mask இல்லை, டபுள் மாஸ்க் வச்சுருக்கேன்.
தம்பி, இந்த மாஸ்க் எப்படி போடணும்?
இங்கே பார், கொரோனா வந்தால் ஒத்த மாஸ்க் இப்படி போட்டு, பூஞ்சாங்கருப்பு வந்துச்சுன்னா கண்ணில் இப்படி போட்டுக்கணும்.
சரி,
ஜட்டிக்கும் போடலாம், பார் ஜட்டி
எப்படி வார்ஜெட்னா எப்படி போடணும்?
நல்லா பார்த்துக்க.
முதல்ல இடது காலை உள்ளே விடவும், இடது காலை உள்ளே விடவும், வலது காலை அப்புறம் விடவும், மேலே ஏத்தவும். இந்த உரையை போடுற நேரத்தில் போட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும். இப்போ போடுறிய
தங்க தேரோடும் சீரான மதுரையிலே ஊரார்கள் கொண்டாடும் ஒயிலாட்டம்.
மதுரையிலே
தங்க தேரோடும் அங்கே சீரான பழனியிலே ஊரார்கள் கொண்டாடும் ஒயிலாட்டம். டேய் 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 ஏ டேய் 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 டேய்.
இனி என்னமோ பண்ணுவிய. இப்ப என்ன பண்ண? நீ என்ன பண்ண?
சரி, இப்ப சரியா போடுவேன்.
இந்த ஊரார்கள் என்று ஒமருக என்றோ சொல்லி உலமற்று வருவார்கள் வலகோடி.
ஊரார்கள் அங்கே ஓமருக என்று சொல்லி உளமிட்டு வருவார்கள் பல கோடி.
ஏய்,
டேய் ஆஹா ஏ ஹே ஆஹா ஏ ஏ ஏ இந்தா இந்தா டேய் அப்படி ஆ ஆ ஆ ஆ ஏ ஏ ஆ ஆ அப்படி டேய் ஆ ஆ ஏ டேய் ஆ ஏ ஏ ஆ ஆ அப்படி ஆமா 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 டேய் டேய் டா ஏ ஏ ஆ ஆ ஏ ஏ ஆமா டேய் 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 டேய்
ஆ G G G G.
இந்த ஊரார்கள்
ஓமருகா என்று சொல்லி ஓடப்பட்டு வருவார்கள் பல கோடி.
டேய் ஊரார்கள் அங்கே ஒமருக என்று சொல்லி ஆ ஏ ஏ ஆ ஆ ஏ ஏ ஆ ஆ ஏ ஆ
ஏ ஆ ஏ ஆ ஏ ஆ ஏ ஆ.
டேய் டா ஏ டா டேய் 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 டேய்.
இப்போதான் அவன் வண்டி எக்ஸல் ஸ்டார்ட் பண்றேன்.
ஆமா.
ஏய் நீ வந்து பாரு, நீ வந்து பாரு, நீ பாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஏய் ஏய் ஆ ஆ ஏய் ஏய் ஆஹா ஏய் ஏய் ஆ ஆ ஏய் ஏய் ஆ ஆ ஏ சித்தமான சிலி போயே சீலக்கா விச்சி போயே பாலமான சிலி போயே பாவக்கா விச்சி போயே சித்தே ஆ ஏய் ஏய் ஆ ஆ ஏய் ஏய் ஆ ஆ குக்களத்தை பெட்டிகினு குக்கம் இந்த எக்கிகினு கொடி வள்ளி மந்த கபோத்தை ஒரு நாயிடா உமரவிட்ட மூத்த சோத்தை.
ஏ ஆ ஏ ஆ ஏ ஏ ஆ ஆ ஏ.
ஏய் ஆ ஏய் ஏய் ஆ ஏய் ஏய் ஆ ஆ டேய் டா டேய் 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 டேய்.
முதல்ல அந்த உரையை கழட்டுறா டேய்.
எத்தனை பெட்டிக்காரன் இருந்தாலும் சரி, மாமன் அடிச்சுக்க முடியாது.
சரி, ஒயிலாட்டம் முடிஞ்சிருச்சு.
அடுத்து எங்க போகணும்?